திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் மாசி மாதம் 17ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 மார்ச் மாதம் முதல் நாள், கிழமை சனிக்கிழமை, நட்சத்திரம் பூரட்டாதி, சந்திராஷ்டமம் ஆயில்யம், யோகம் என்று சரியில்லை, நித்திய யோகம் சாத்தியம். திதி திவிதியை, கரணம் பாலவம், வாரசூலை கிழக்கு. பரிகாரமாய் எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் தயிர். இன்றைய சுப வேளைகள் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை, 10:30 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 7:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 10 மணி வரை. உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். அரசு உதவிகள் எளிதாக கிடைக்கும். அரசு காரியங்களில் வெற்றி பெறும். தொழிலில் அதிகாரத்தினால் உங்கள் பணிகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பயணங்கள் விரயத்தை தரும். அது பொருட்செலவு நஷ்டங்களை உண்டாக்கும். நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு உண்டாகும். கணக்கு வழக்குகளில் தவறுகள் ஏற்படுவதால் கவனம் இருக்க வேண்டும். இதுபோன்ற நிகழ்ச்சிகளால் தேவையற்ற மன அழுத்தமும் உண்டாகும். குடும்பத்தில் பொருளாதாரம் உயரும். நகை ஆபரணம் வாங்கி மகிழ்வீர்கள். செல்வாக்கு உயரும். பெண்கள் ஆதாயம் லாபம் அடைவார்கள். கணவர் சொல்படி கேட்கும் பொழுது, கணவரின் ஆலோசனைப்படி கேட்கும் பொழுது பிரச்சனைகளை தவிர்க்கலாம். ரிஷபம், வருமானம் லாபம் எப்படி அதை ஈட்டலாம் என்று சிந்தனை முழுவதும் பணத்தை சுற்றியே இருக்கும். பெரியோர்கள் அறிமுகம் கிடைக்கும். நண்பர்கள் உதவி புரிவார்கள். பொருளாதார வளர்ச்சி அடையும். உபரி வருமானங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் மூத்த சகோதரர்கள் ஆதரவு உண்டாகும். குடும்பத்தில் துணிச்சலான செயல்கள், வேகமான முடிவுகள் வெற்றியை பெற்றுத்தரும். குழந்தைகளின் வளர்ச்சி நன்றாக இருக்கும். அவருடைய கல்வித்திறன் மேம்படும். பெண்கள் பெரியோர்களின் ஆதரவை பெறுவார்கள். வேலை செய்யும் பெண்கள் வருமான லாபத்தை ஈட்டுவார்கள்.
மாணவர்களின் கல்வி திறன் நன்றாக இருக்கும். ஆசிரியர்களால் பாராட்டு கிடைக்கும். மிதுனம், தொழில் மாற்ற சிந்தனை மேலோங்கும். திட்டங்கள் எல்லாம் நீங்கள் நினைத்தபடி வெற்றி பெறும். காரியங்களும் உங்கள் திட்டப்படி வெற்றி பெறுவதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. தொழிலில் முதல் அதிகரிப்பீர்கள். அதாவது தொழிலை விரிவாக்கம் செய்வீர்கள். தொழிலில் வருமானங்கள் அதிகமாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை தாய் வழி ஆதரவு இருக்கும். நீங்கள் செய்யும் மாற்றங்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சியை உண்டாக்கும். குடும்பத்தோடு ஒரு பயணம் செய்ய வாய்ப்பிருக்கிறது. வேலை செய்யும் பெண்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு மரியாதை கூடும். ஆடம்பர செலவுகளும் அதற்கேற்றபோல் நீங்கள் செய்வீர்கள். அதை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களின் கல்வித்திறன் நன்றாக இருக்கிறது. ஆனால் கவன சிதறல்களை தவிர்த்து கல்வியில் கவனம் ஃபோக்கஸ் பண்ணுவது நல்லது. கடகம், அதிக பயணங்கள் ஏற்படும். மாற்றங்களை செய்து தொழிலை வெற்றி பெறச் செய்ய முயற்சிப்பீர்கள். மன மகிழ்ச்சியில் இருக்கும். செல்வாக்கு உயரும். தைரியமான முயற்சிகளை எடுப்பீர்கள். திட்டங்கள் லாபத்தை பெற்றுத்தரும். குடும்பத்தில் வாழ்க்கை துணையுடைய ஆதரவு ஆதாயங்கள் இருக்கும். பெரியோர்களின் ஆசி உண்டாகும். அதிகார போக்கினால் குடும்பத்தில் எல்லோரையும் உங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவீர்கள். வேலை செய்யும் பெண்கள் வேலையில் சுமை அதிகரிக்கும். உங்களுடைய திட்டங்கள் யாவும் வெற்றி பெறும். உறவினர்களால் பெண்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். மாணவர்களை பொறுத்தவரை கல்வித்திறன் மேம்படும். ஆசிரியர்களின் பாராட்டு கிடைக்கும். சிம்மம், தேவையற்ற பிரச்சனைகளையும் தேவையற்ற சிந்தனைகளையும் தவிர்த்தாலே இன்றைக்கு உங்களுக்கு ஏற்படும் மன அழுத்தங்கள் குறையும். ஒப்பந்தங்கள் திட்டமிட்டபடி செய்தால் லாபத்தை உண்டாக்கலாம். கூட்டு முயற்சிகள் வெற்றி பெறும். கூட்டு முயற்சிகள் வெற்றி பெறும் என்பதால் புதிய கூட்டாளிகளை தேடி கண்டுபிடித்து அவர்களுடன் தொழிலை விரிவாக்கம் செய்வீர்கள். தொழிலை விரிவாக்கம் செய்யும் என்றால் நீங்கள் முதலீடுகள் செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். ஆனால் அதில் முதலீடுகளில் எந்த அளவுக்கு செய்வது என்பதை கவனம் வேண்டும். எடுத்தவுடன் அகலக்கால் வேண்டாம். குடும்பத்தை பொறுத்தவரையில் வாழ்க்கை துணையை அனுசரித்து போவது நல்லாகும். குடும்ப வழக்குகள் எல்லாம் சாதகமாக உங்களுக்கு தீர்ப்பு கிடைத்தரும். மாணவர்கள் கல்வி முன்னேற்றம் உண்டாகும். பெண்கள் வேலை செய்யும் இடத்திலும் குடும்ப பெண்களுக்கு அக்கம் பக்கத்தினாலும் பிரச்சனை உண்டாகும்.
இருந்தாலும் எதிர்ப்புகளை பிரச்சனையை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். இருந்தாலும் நீங்கள் செய்யும் செயல்களில் கவனமும் நிதானமும் தேவை. கன்னி, தெளிவான மனசிந்தனையோடு நீங்கள் இன்று செயல்படுவீர்கள். வாழ்க்கை துணையின் ஆதரவு நன்றாக இருக்கும். பெண் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பொருளாதார வரவு அதிகமாகும். பயணங்கள் வெற்றியை தரும். குடும்பத்தில் பொறுப்புகள் கூடும். செல்வாக்கு உயரும். மாணவர்கள் தனியாக படிப்பதை விட இன்று குரூப் ஸ்டடி செய்து படிக்கும் பொழுது மிகவும் சிறப்பாக இருப்பார்கள். பெண்கள் வேலை செய்யும் பெண்களாக இருந்தாலும் சரி, குடும்ப பெண்களாக இருந்தாலும் சரி, என்று அவர்களுடைய செல்வாக்கு அதிகமாக இருக்கும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். துலாம் ராசினார், உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் இன்றைக்கு நிறைவேறும் நாள். நீங்கள் செய்யும் வேலையில் வெற்றிகளை பெறுவதற்கு உங்களுக்கு ஊழியர்கள் ஆதரவு தருவார்கள். நீண்ட நாள் நண்பர்கள் அறிமுகமாவார்கள். அவர்களுடன் மலரும் நினைவுகளாக பழைய விஷயங்களை பேசி மகிழ்வீர்கள். வேலை செய்யும் இடத்தில் பொறுப்புகள் கூடும். உயரதிகாரிகள் ஆதரவு இருப்பதால் அதையெல்லாம் வெற்றிகரமாக நடத்தி உங்கள் செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொள்வீர்கள். குடும்பத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் குறையும். எதிர்ப்புகள் குறையும். பெரியோர்களின் ஆசி உண்டாகும். பயணம் வெற்றியை பெற்றுத்தரும். மாணவர்கள் விருப்ப பாடத்தில் அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். தேர்வில், போட்டித் தேர்வில் வெற்றிகளை குவிப்பீர்கள். பெண்களுக்கு எதிர்ப்புகள் அதிகமாகும். பிரச்சனைகள் அதிகமாகும். அதை சமாளிக்கும் திறனும் உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. ஆகவே அதை வைத்து நீங்கள் சமாளித்துக் கொள்வீர்கள். ஆனால் நண்பர்களிடம் மட்டும் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. நண்பர்கள் நண்பர்களா என்பதை மட்டும் ஆலோசனையோ அல்லது பரிசோதனையோ எப்படி கண்டுபிடிப்பீர்களோ தெரியாது. நண்பர்களின் பின்புலத்தை அறிந்து அவர்களுடன் பழகுவது நல்லது. விருச்சிகம், தெளிவான திட்டங்கள் எனக்கு வெற்றிகளை பெற்றுத்தரப்போகிறது. அதிகார போக்கினால் எல்லா வேலைகளையும் ஆளுமை திறனினாலும் எல்லா ஊழியர்களையும் வேலை வாங்கி நீங்கள் நினைத்த தொழில் இலக்குகளை அடைவீர்கள். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. அதனால் தொழிலில் நீங்கள் நினைத்த டார்கெட்டுகளை நீங்கள் நினைத்த நேரத்தை விட முன்னதாகவே அதை அடைவீர்கள். இத்தனை சிறப்பில் இருக்கும் பொழுது உயரதிகாரிகள் உங்களுக்கு பதவி உயர்வுக்கு பரிந்துரை செய்வார்கள். குடும்பத்தில் பொருளாதார நெருக்கடிகள் குறையும். வருமானம் கணிசமாக உயரும். அதே நேரத்தில் நீங்கள் சேமிப்பையும் கணிசமாக செய்வது குடும்பத்தில் பின்னால் உதவும். குழந்தைகளின் வளர்ச்சி அபரிதமாக இருக்கும். அவர்கள் கல்வித்திறனில் அவர்களுடைய சாதனைகளை செய்து காட்டுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் பெண்களின் விருப்பங்கள் நிறைவேறும் என்று காதல் மலரும். ஆனால் காதல் பார்ட்னரை தேர்ந்தெடுப்பதில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். தனுசு, முயற்சிகள் எல்லாம் இன்று வெற்றியாகும். போட்டிகள் எல்லாம் வெற்றி பெறுவீர்கள். இன்று உங்களுக்கு நல்ல தகவல் ஒன்று வர இருக்கிறது. அரசு வழி உதவி உங்களுக்கு கிடைக்கும். அரசு காரியங்கள் வெற்றி பெறும். உறவினர் வருகை மகிழ்ச்சியை உண்டாக்கும். தாய் வழி உறவுகள் ஆதரவு தருவார்கள். குடும்பத்தில் பழைய விஷயங்களை மலரும் நினைவுகளாக பேசி மகிழ்வீர்கள். சகோதரர்கள் ஆதரவு உங்களுக்கு அபரிதமாக இருக்கும். தைரியமான முடிவுகள், துணிச்சலான தீர்மானங்கள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். மாணவர்கள் திட்டமிட்டு பாடங்களை படிக்கும் பொழுது தேர்வுக்கு தயாராவதற்கு எளிதாக இருக்கும். அதிக மதிப்பெண்களையும் பெற முடியும். பெண்களும் திட்டமிட்டு உங்களுடைய வேலைகளை செய்யும் பொழுது, குடும்ப பெண்களாக இருந்தாலும் சரி, வேலை செய்யும் பெண்களாக இருந்தாலும் சரி, உங்கள் செயல்களை திட்டமிட்டு செய்யும் பொழுது வேலை சுமை குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதிகமாக செலவு செய்வீர்கள். சேமிக்க கற்றுக்கொள்ளுங்கள். பிற்காலத்திற்கு அது உதவியாக இருக்கும். மகரம், வாக்குச்சாதுரியம் உங்களுக்கு இன்று அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் நினைத்த காரியங்களை எல்லாம் குடும்பத்திலும் சரி, வேலை செய்யும் இடத்திலும் சரி, அதை பயன்படுத்தி காரியங்களை சாதித்து சொல்வீர்கள். உங்கள் சிந்தனை எல்லாம் குடும்பத்தை பற்றியே சுற்றி கொண்டு இருக்கும். குடும்பத்தின் வருமானம், குடும்பத்திலுடைய உங்களுடைய செல்வாக்கு, குடும்ப பொறுப்புகள், குடும்பத்தில் உங்கள் அதிகார நிலை எல்லாம் என்று குடும்ப சிந்தனைகளாக இருக்கும். நண்பர்கள் உங்கள் முயற்சிக்கு மிகவும் உதவிகரமாக இருப்பார்கள். பொருளாதார வளர்ச்சியாக மேலும் உயரும். அதிக பயணங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மாணவர்கள் முயற்சிகள் செய்தால் மட்டுமே இன்று படிப்பில் கல்வியில் முன்னேற்றத்தை காண முடியும். ஆகவே கவன சிதறல்களை தவிர்த்து படிப்பில் ஒருமுகமாக கவனம் செலுத்துங்கள். பெண்களை பொறுத்தவரையில் போட்டி மனப்பான்மை அதிகரிக்கும். அதனால் அதிக போட்டிகளில் நீங்கள் பங்கெடுப்பீர்கள். நல்ல தகவல்களும் வரக்கூடிய நாள் இன்று.
கும்பராசி நேயர்களே, இன்று சுயதொழில் செய்பவர்களுக்கு அதிக லாபம் இருக்கிறது. அரசு காரியங்கள் வெற்றி பெறும். பொருளாதார வளர்ச்சி அபரிதமாக இருக்கிறது. பயணங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் நண்பர்கள், பெண்கள் என அனைவரும் உதவிகரமாக இருப்பார்கள். குடும்பத்தில் பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். குடும்பத்தில் பெரியோரின் ஆசை அதிகரிக்கும். குடும்பத்தில் மறைமுகமாக பேசி பிரச்சனைகளை ஒன்று செய்பவர்களை கண்டுபிடித்து களைந்தெடுங்கள். குடும்பம் நன்றாக இருக்கும். மாணவர்கள் அதிக எஃபர்ட் எடுத்து படித்தால் மட்டுமே நன்றாக படிக்க முடியும், நன்றாக மதிப்பெண்கள் எடுக்க முடியும். கவனத்தை சிதற விடாமல் படிப்பில் ஒரு முகமாக இருந்து வெற்றிகளை குவித்து கொள்ளுங்கள். பெண்கள் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். சேமிப்பு உயரும். சில பேர் சேமிப்பை காட்டிலும் முதலீடுகளில் ஆர்வத்தை காட்டுவீர்கள். மீனராசி அன்பர்களே, தேவையற்ற வேலைகள் உங்களை அதிக மன அழுத்தத்தை உண்டாக்கும். ஆகவே அதை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. அதிகாரப்போக்கு உங்களை தனிமைப்படுத்தும். ஆகவே அதை தவிர்ப்பது நல்லது. முயற்சிகள், அதிக உழைப்பு உங்கள் தாரக மந்திரம். அதை எப்போதும் நீங்கள் செய்து எல்லோரிடத்திலும் நல்ல பெயரையும் பாராட்டையும் வாங்கிக் கொள்வீர்கள். பிரச்சனைகள் வந்து நீங்கும், சமாளித்துக் கொள்வீர்கள். உறவினர் வருகையால் உங்களுக்கு மகிழ்ச்சி. வாழ்க்கை துணை உங்களுக்கு அன்பும் ஆதரவுமாக இருப்பார். அவரால் வருமானங்களும் என்று உண்டு. மாணவர்கள் பொறுத்தவரை திட்டமிட்டு படிக்கும் பொழுது அதிக மதிப்பெண்கள் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பெண்களை பொறுத்தவரை உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுக்கு நண்பர்கள் மிகவும் உதவிகரமாக இருப்பார்கள். நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் என்று உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாளும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வலி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.